ஐசோ
காலை வைக்கிறா பாரு.
எங்கம்மா போகிற?
கீழே
ஐசுமா என்னடி என்னடி சொல்லும்? என்னம்மா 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 சொல்லும்? ஒன்றுமே இல்லை அக்கா கையில். ம் சாப்பிடணுமா பாப்பாக்கு? கீழே இறங்காத ஐஸு, எவ்வளோ தைரியம் ஐஸ். ஐயோ குழந்த பாவம். என்னம்மா ஏம்மா அவ்வளோ பாட்டப்படுற?
பசிக்குது.
பசிக்குதா பாப்பாக்கு? இப்போதானே கொஞ்ச நேரம் நேரம் சாப்பிட்டா.
ஒரு நிமிஷம் இரு.
எவ்வளோ நேரம் ஆச்சு சாப்பிட்ட நீ?
அவளுக்கு அந்த சோறு சாப்பிடலாம்.
சாப்பிட்லையாம்மா? மீன் பத்தலையோ? ஐஸு குட்டி பயப்படக்கூடாது, பயப்பட. அக்கா தான் அக்கா தான். ஐஸு பாவம். அண்ணம்மா நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா பாவம் குழந்தை. Ice are you pregnant? ப்ரெக்னெண்ட்டாம்மா நீ? நமக்கெல்லாம் வேணாம்மா, சிங்கிள் டீமில் சேர்ந்துருமா. ம் பரவாயில்ல, கர்ப்பமாக இருந்தால் குட்டியை நல்லபடியாக போடு. ம் செல்லம் தங்கம் பட்டு. ஐசுமா உன்னை இவ்வளோங்களாம் அடிக்காளுங்களா? நீ பதிலுக்கு அடிச்சுட்டு இருக்க வேண்டியதானே. சரி இங்கே வா, இரு இரு ஐஸு. சோ குழந்த பாவம். ஐசுமா என்னம்மா இங்கே பாரு ஐஸு, வீட்டுக்குள்ளே நீ பாட்டுக்கு வந்து உக்காந்துக்க. யார் ஒன்று என்ன கேட்பா? ம் செல்லம் இந்த சாப்பாடு அம்மா எடுத்துகிட்டு வர போயிருக்காங்கண்ணா. ம் பாப்பா குட்டி, ஆ பாப்பா பாப்பா ஐஸு பாப்பா என்ன அப்படி சொல்லலாம்? ஐஸு பாவம், இந்த காம்பவுண்ட் செவர்லேயே அவ வாழ்க்கை முடிஞ்சிட்டு. ம் என்ன ஐஸு பாவம் குழந்தை எங்கே தூங்குறா எதுவுமே தெரியாது. இங்கே வரவே விட மாட்டாங்க. மிலிட்ரி அம்மு பொம்மை மூணு பேர் சேர்ந்து அடித்து அனுப்புவாங்க. இந்த பொம்பளை பூனைங்கனால அப்படி தான் நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க பொம்பளை பூனைங்க. இது ஆம்பளை பசங்க நல்ல பசங்களாக இருக்காங்க. நாங்கள் வளர்த்த பூனைங்கள்லாம் இப்படி தான் இருந்திருக்கு. சரி சரி சரி, இந்த தட்டு எடுத்துகிட்டு வராங்களா அம்மா?
தட்டு எடுத்துட்டு எல்லாரும் வராங்க. திருப்பி ஏற்றாளா?
ஆமாம் ஏறிட்டா.
இல்லை
கொண்டு வேகமாக வை, இவங்க வர்றதுக்குள்ளே அதை சாப்பிட்டோம்.
ஃபிஷ் ரைஸ்
இந்த ஐஸு
வாங்க, நம்ம அங்கே போகலாம்.
சாப்பிடுமா?
இப்படி தான் நாங்கள் டெய்லி ஐஸுக்கு சாப்பாடு வைப்போம். ஆனால் அவளுக்கும் நாங்கள் மீ இவங்களுக்கு வைக்கிற சாப்பாடு தான் வைப்போம். குழந்த பாவம் பயந்து பயந்து சாப்பிடுவா. சுற்றி சுற்றி பார்த்து பார்த்து இவங்களுக்கு பயந்து பயந்து சாப்பிட்டு இத்தனை நாள் இங்கே இருந்திருக்கா. இப்படியே இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து மாதம் ஆயிட்டு இவன் இந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சு. பத்து மாதமாகவும் இப்படி தான் இருக்கா. ஐஸு பாவம். சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. ஓகே ஐஸு, பாய்.